கும்பராசி என்பவர்களுக்கு ஜென்ம சனியிலிருந்து விலகுது. முதல் ராசிக்கு 2ஆம் இடத்துல பெயர்ச்சியார். ஏழரை சனி காலகட்டத்தில் அந்த மாதிரி ஒரு அவமானம் வரும். உங்களை கேட்காம ஏதாவது செய்வாங்க, அது சூழ்நிலை அது மாதிரி மாத்திருவாங்க. காதல் என்னன்னா தப்பான ஆளை சூஸ் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. அதை கொஞ்சம் கரெக்டாக பார்த்து பண்ணணும். அதுல ஒரு விரக்தி வர்றதுக்கான சூழ்நிலை உண்டு. உடல்நிலை பாதிப்பு மொத்தமா உண்டு. அது ஒவ்வொரு ஜாதகத்துக்கு பொறுத்தால போல ஒரு உடல்ல பார்த்தீங்கன்னா தோல் நோய் வரும், சில பேருக்கு வந்து வயிறு ப்ராப்ளம் வரும். முக்கியமா கும்பராசி என்பதுக்கு என்ன வரும்னா,
SRI VARAHI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட குருஜி டாக்டர் venus balaji அவங்க இணைந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட நிறைய கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
சார் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கேங்க சார்.
சூப்பர்.
சார், அடுத்ததா கும்ப ராசிக்கு வந்து இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்துல எப்படி இருக்கும் சார்?
கும்பராசி என்பவர்களுக்கு ஜென்ம சனியிலிருந்து விலகுது. முதல்ல ராசிக்கு 2ஆம் இடத்துல பெயர்ச்சியார். ஒரு 75% ப்ராப்ளம் கம்மியாக போகுது. முதல்ல மேஜரா கும்பராசி அப்படின்னாவே பெருசா யோசிப்பாங்க, பெருசா செய்யணும்னு நினைப்பாங்க. அதனால பெரிய பாதிப்பு அவங்களுக்கு வரல. ஆக்சுவலா உண்மையிலேயே நீங்க பெருசா சாதிக்கணும் போது 50% சாதிச்சிருவீங்களா? அப்போ உங்களுக்கு பெரிய பாதிப்பு தெரியாது. அதனால பெரிய பாதிப்பு அடையலை. ஆனாலுமே அவங்க எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கலைன்னு ஒரு வருத்தம் இருக்கு. அது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக வருகின்ற சனி பயிற்சி இருக்க போகுது.
இப்போ ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களே தன்னிச்சையா எடுக்கிறது வந்து கரெக்டா இருக்குமா, இல்ல 4 பேருக்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டதுக்கு அப்புறம் இந்த விஷயம் பண்ணா நல்லா இருக்குமா?
இந்த சனி பயிற்சி அப்படின்னு சொல்றது ஏழரை சனி முடிஞ்சிடல, அதனால ஆலோசனை பண்ணி எடுக்கிறது நல்லது. உண்மையாலே அவங்களே சரியான முடிவு எடுப்பாங்க, ஆனா நேரம் சரியில்லை, அதனால ஆலோசனை பண்ணி எடுக்கிறது சிறப்பு.
படிக்கிற மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் சார்?
படிக்கிற மாணவர்களுக்கு இப்போ கொஞ்சம் தெளிவா இருப்பாங்க, நல்லா மார்க் வாங்குவாங்க. ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறதுக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இவங்க எதிர்பார்த்த கோர்ஸ் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. கடந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு லோன் கிடைக்காதனால சில வாய்ப்புகள்லாம் மறுக்கப்பட்டிருக்கும். சில யூனிவர்சிட்டி ட்ரை பண்ணியிருப்பாங்க, போக முடியாமல் இருந்திருக்கும், படிக்க முடியாமல் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய பயிற்சியா இருக்கும்.
தன்னோட வீட்டுல இருக்கிறவங்க நம்மள வந்து ஒரு மனிதனா மதிக்க மாட்றாங்க, நம்ம கிட்ட எந்த விஷயமும் கேட்டு பண்ண மாட்றாங்க, அவங்களே பண்ணிக்கிறாங்க அப்படின்ற சில வேதனைகள்லாம் இருக்கு சார். அதெல்லாம் நீங்குமா?
கண்டிப்பா ஏழரை சனி காலகட்டத்தில் அந்த மாதிரி ஒரு அவமானம் வரும். உங்களை கேட்காம ஏதாவது செய்வாங்க, அது சூழ்நிலை அது மாதிரி மாத்திருவாங்க. ஏன்னா உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. இல்லை இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா கூட அது உங்களுக்கு தெரியாது.
அவங்க சாதாரணமா செய்யறது கூட உங்களை குத்துற மாதிரி தெரியும், உங்களுக்கு உங்களை இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காத மாதிரி தெரியும். ஆனா அந்த ஏழரை சனிலேருந்து விலகிட்டு, ஜென்ம சனிலேருந்து விலகிடுச்சு முதல்ல. அதனால இது வரக்கூடிய இனி வரக்கூடிய காலகட்டத்துல இவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, இவங்க கிட்ட நாலு கேட்டு செய்வாங்க, இவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க.
சார், இந்த கைக்கு கிடைச்சது வாய்க்கு எட்டாம போச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய வாய்ப்புகளை வந்து இழந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் எப்படி சார் இருக்கும் இந்த காலகட்டம்?
கண்டிப்பா நீங்க சொன்னது கரெக்டான வார்த்தை. கைக்கு வந்துச்சு எனக்கு, வாய்க்கு வரல. வேலையில் முதல்ல நான் எல்லா இன்டர்வியூ நான் அட்டன் பண்ணேன், கடைசியில ஒரு ரவுண்ட்ல ரிஜெக்ட் ஆயிட்டேன். கூப்பிட்றேன் கூப்பிட்றேன்னு சொன்னாங்க, கூப்பிடலை. அதேமாதிரி பிஸ்னஸ்ல நிறைய கொட்டேஷன் கொடுத்தேன், நிறைய பேர் ஆர்டர் கொடுக்குறேன்லாம் பேசினாங்க, ஆனால் ஆர்டராக கன்வெர்ட் ஆகல. இந்த மாதிரி எதுவுமே நடக்காம இருந்தது. அது எல்லாமே வரக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நடக்க போகுது. இவங்க என்ன முயற்சி பண்ணாலும் வெற்றி உறுதியாக கிடைக்கும்.
ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு அதை பத்தி தெரியாம இருக்கு, இருந்தாலும் நான் அதை பண்ணியே ஆகணும், அவங்களுக்காக பண்ணி ஆகணும், இவங்களுக்காக பண்ணி ஆகணும்னு தெரியாத ஒரு விஷயத்த அவங்க கையில எடுக்கிறது வந்து நலமா அமையுமா, ஆபத்தா அமையுமா?
அதான் ஆக்சுவலாக வந்து அதுதான் பண்ணக்கூடிய தப்பு. இந்த ஏழரை சனியில அது ஒரு தப்பு நடக்கும். தெரியாத விஷயங்கள் தெரிஞ்ச மாதிரி நடக்கும், தெரிய சூழ்நிலை வரும். அப்பதான் என்ன ஆகும்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத நிறைய தோல்விகளை சந்திப்பாங்க. அதனால தேவையில்லாத விஷயத்துல தலையிடாம எது நல்லா தெரியுமோ அது இன்னும் நல்லா சிறப்பா செய்யும் போது நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். தேவையில்லாத விஷயங்கள் தலையிடாம இருக்கிறது நல்லது.
சார், முகம் சம்பந்தப்பட்ட, தோல் சம்பந்தப்பட்ட ஏதாவது நோய்கள் ஏற்படுங்களா?
கண்டிப்பா உடல்நிலை பாதிப்பு மொத்தமா உண்டு. அது ஒவ்வொரு ஜாதகத்துக்கு பொறுத்தாரு போல ஒரு உடல்ல பார்த்தீங்கன்னா தோல் நோய் வரும், சில பேருக்கு வந்து வயிறு ப்ராப்ளம் வரும். முக்கியமா கும்பராசி என்பதுக்கு என்ன வரும்னா மூச்சு திணறல் வரும், மூச்சு விட முடியாத பிரச்சனை வரும், சளி தொந்தரவு அதிகமாக வரும், தும்மல் நிறைய வரும், இதெல்லாம் இருமல் நிறைய வரும். இந்த பிரச்சனையில இருந்து வரக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் கொஞ்சம் நிவர்த்தி ஏற்படும்.
சார், ரொம்ப நாளா சொத்து வந்து பிரிக்காமலே இருக்கு, பிரிச்சா பெரிய சண்டை வருது, அதனால பிரிச்சாலும் பங்கு வந்து நம்ம கும்பராசி நேயர்களுக்கு வந்து இல்லாம இருக்கிறதுனால அந்த விஷயங்கள் வந்து அப்படியே தடப்பட்டு இருக்கு. சோ அந்த விஷயங்கள்லாம் எப்படி சார் நடக்குங்களா?
அதான் இப்ப ஜென்ம சனில இருந்து சனி பகவான் 2ஆம் இடத்துக்கு போறாரு, தனஸ்தானத்துக்கு போறாரு. அப்ப நீண்ட காலமா இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அது சொத்து பிரச்சனையா இருக்கலாம், இல்ல பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயமா இருக்கலாம், பாக பிரிவினையா இருக்கலாம், எல்லாமே வரக்கூடிய மார்ச்சுக்கு அப்புறம் இவங்களுக்கு சாதகமா மாறும்.
சார், உடன்பிறப்புக்குள்ள ஒரு சண்டை, குடும்பத்துல ஒரு சண்டை அப்படின்னு சொல்லி பேசாம இருக்கிறது, விலகி இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அவங்க எல்லாருமே இந்த காலகட்டத்துல ஒண்ணு கூடுவாங்களா?
கண்டிப்பா இந்த ஏழரை சனி ஜென்ம சனி முடிஞ்சாவே என்ன ஆகும்னா, முதல்ல மற்ற உறவுகளை பத்தி உங்களுடைய மனநிலை மாறும். அதே போல அவங்களுக்கு உங்க மேல இருக்கக்கூடிய மனநிலை மாறும்.
லைஃப்ல நீங்க தோத்துக்கிட்டே இருந்தா என்ன யோசிப்பாங்க? அவர் எதுக்குமே யூஸ் கிடையாது, எதுக்குமே பிரயோஜனம் கிடையாதுன்னு யோசிப்பாங்க. நீங்க ஒரு பாயிண்ட்ல ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டீங்க தெரிஞ்சிடுச்சா எல்லாருமே பரவாயில்ல, ஏதோ ஒரு நேரத்துல கஷ்டப்பட்டாரு, இப்ப நல்லா ஆயிட்டாருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஜென்ம சனி முடிஞ்சு ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் உங்களுடைய செயல்கள்ல மாற்றம் வரும். அப்ப உங்களை பார்க்கறவங்க மத்தியில அந்த மனநிலை கண்டிப்பா மாற்றம் வரும். உங்களை நிறைய பேர் புகழ்வாங்க, நிறைய பேர் பாராட்டுவாங்க, அதற்கான வாய்ப்புகள்லாம் வரும்.
சரி, இந்த காலகட்டத்துல வேலை வந்து இழக்கக்கூடிய நேரம் வந்து இருக்குங்களா?
இந்த காலகட்டத்துல வேலை இழப்பு வராது. முக்கியமா வேலை கிடைக்கும் முதல்ல, சரிங்களா? வேலை இழப்பு எப்போ வரும் அப்படின்னா வேலையை விட்டு வேலை தேடினா வரும். அதனால கும்பராசி என்பது ரொம்ப ஜாக்கிரதையா என்ன பண்ணணும், வேலையை வச்சுக்கிட்டு வேலை தேடணும், இல்லைன்னா பிரச்சனைகள் வரும்.
காதல் விஷயங்கள்ல, திருமண விஷயங்கள்ல எப்படி சார் இருக்கும்?
காதல் விஷயங்கள 50-50 இருக்கு, சரிங்களா? திருமண விஷயம் கண்டிப்பா நடந்தே தீரும். காதல் என்ன தப்பான ஆளை சூஸ் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து பண்ணணும். அதுல ஒரு விரக்தி வர்றதுக்கான சூழ்நிலை உண்டு. தேவையில்லாம விஷயங்கள்லாம் தலையிடாம இருக்கிறது நல்லது. திருமண யோகம் கண்டிப்பா நடந்தே தீரும், அதுல டவுட்டே வேண்டாம். அது நடப்பதற்கான வாய்ப்பு சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உண்டு.
சரி, யாராவது வந்து இப்ப நம்ம கிட்ட வந்து ஒரு தொழில் தொடங்க போறோம், சோ உன்னோட ஐடியா எங்களுக்கு கொடுக்குறியா அப்படின்னு அவங்க கிட்ட ஒரு ஆலோசனை கேட்கும் போது அந்த ஆலோசனை கொடுக்கறதுனால அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா?
இல்ல, ஜென்ம சனி காலகட்டத்துல அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஆனா இப்ப ஜென்ம சனில இருந்து வெளில வந்துட்டாங்க. அதனால இவங்களுடைய ஐடியாஸ் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதே கடந்த காலகட்டத்துல இவங்க ஏதாவது ஐடியாஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த ஐடியாவை வச்சு வேற யாராவது பண்ணியிருப்பாங்க, இவர் அதை தோத்து போயிருப்பார். அந்த மாதிரி சூழ்நிலை இருந்துரும். இப்ப அதெல்லாம் நல்லாவே இருக்கு, சிறப்பா இருப்பாங்க.
சரி, இப்ப பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து ஒரு பிரச்சனை நடந்திருக்கும். ஆனா இவர் அந்த இடத்துல இருந்திருக்கவே மாட்டாரு. ஆனா இவர் தான் பண்ணாரு அப்படின்ற ஒரு அந்த பழி வந்து இருக்குங்க இல்லையா? அதெல்லாம் இந்த காலகட்டத்துல அதிகமா நடக்குமா? இல்ல அப்படி இதுக்கு முன்னாடி நடந்திருந்தா அது வந்து இவர் பண்ணல அப்படிங்கிறது வந்து தெரியுமா?
இல்ல, அந்த பழி சொல்லுக்கு ஆளாகக்கூடிய நேரம் கடந்த காலம் இருந்துச்சு. இப்ப சனி பகவான் ஜென்ம சனில இருந்து விலகிட்டார். அதனால பழி சொல்லுக்கு ஆளாக மாட்டார். முதல்ல தேவையில்லாத பிரச்சனையில மாட்ட மாட்டார். தேவையில்லாத பிரச்சனை மாட்டினாதானே பழி சொல் வரும். அதே மாதிரி இவரோட செயல்கள் நல்ல மாற்றமா இருக்கும். நிறைய விஷயங்களை யோசிச்சு செய்வார். அப்ப இவர் பலவிதமான பிரச்சனையில இருந்து விடுதலை ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம்.
சரி, சனிப்பெயர்ச்சி காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சின்ன பையங்களா தான் இருப்பாங்க. பார்த்தா ரொம்ப முதியவர் மாதிரி இருப்பாங்க, ரொம்ப குண்டா இருப்பாங்க. அவங்களுடைய ஹைட்டுக்கு ஏத்த அளவுக்கு அவங்களுடைய வெயிட் இருக்காது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கே சார். அதுக்கும் சனி பயிற்சிக்கும் அது சம்மந்தம் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. பாருங்க, எப்பவுமே ஒரு ஜென்ம ராசியில சனி பகவான் போகும்போது உடல்நிலையில நிறைய மாற்றங்கள் இருக்கும், மனநிலையில மாற்றங்கள் இருக்கும். உங்க ஜாதகப்படி உடல்நிலை கோளாறு வரணும்னா அந்த காலகட்டத்துல அதிகமா வரும். குண்டாகிறது, நிறைய அதிகமா வர்றது, இது மாதிரி உடல் உபாதைகள் கண்டிப்பா ஏழரை சனில ஜென்ம சனில வரும். அதெல்லாம் இப்ப தாண்டிட்டாங்க. அதெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய நேரமா இருக்கு. நல்லாவே இருப்பாங்க, ஆரோக்கியமா இருப்பாங்க.
ஓகே சார், கும்ப ராசிக்கு வந்து சனிப்பெயர்ச்சி காலகட்டத்துல எப்படி இருக்கும், இவங்க என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப அழகாவே சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றிப்பா.